வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணா.
சமீபத்தில் மே 18 நிகழ்வு கோவையில் நடைபெற்றது.
ம்.
இதுல வந்து கூடுன கூட்டம் வந்து ஏறக்குறைய 1 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் கூடியிருந்தாங்க.
ஆமாண்ணா.
ஆனா நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நிர்வாகி ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து வெறும் 8,000 பேர் 10,000 பேர் தான் கூடியிருக்காங்க, இது வந்து பெருசா காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா,
அது அண்ணன் ஜெகதீச பாண்டியன் வந்து 10,000 பேர் கூட்டம் கூட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்த்தேன், நானும் பார்த்தேன். அது எப்படின்னா வந்து அண்ணன் ஜெகதீச பாண்டியனை வந்து விமர்சிக்கிறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம அண்ணன் சீமான் கூட ரொம்ப காலம் பயணித்தவங்க அண்ணன் ஜெகதீச பாண்டியன். நானும் அண்ணன் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், நிறைய இதில் பேசியிருக்கேன் அண்ணன் கூட. அவரை எப்படி விமர்சித்து பேசுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவரை பற்றி பேசும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சில கசப்பான விஷயங்கள்லாம் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும் அப்படின்னும் போது பேசி தான் ஆகணும். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி 10,000 பேர் அப்படின்றதெல்லாம் வந்து பச்சை பொய் அது. ஏன்னா நானே அங்கே தான் இருந்தேன், கோயம்புத்தூர் தான் போயிருந்தேன். இங்கேருந்து ஏறக்குறைய வந்து 1 லட்சத்துக்கும் அதிகமான பேர் தான் அங்கே வந்திருந்தது. அங்கே இருக்கைகளை உட்கார வழி இல்லாமல், உட்கார்றதுக்கு இடம் இல்லாமல் எல்லா பக்கமும் மக்கள் வந்து கூடி எவ்வளோ நேரம் தொடக்கத்துலேருந்து முடிகிற வரைக்கும் அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ள பாதையில், அண்ணன் வர்ற பாதையில் அது நடுவில் போட்டு வச்சுருப்பாங்க ஒரு பாதை. அந்த பாதை ஃபுல்லாகவுமே ஆளுங்க உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேமராக்கு பின்னாடிலாம் ஃபுல்லாகவே உட்காந்துட்டு இருந்தாங்க. வயசானவங்க, பெண்கள், குழந்தைங்க எல்லாமே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆம்பளைங்க, வயசு பசங்கள்லாம் ஃபுல்லாகவே வந்து சுற்றி வந்து நின்றுந்தாங்க. அதாவது போன வாட்டி அண்ணன் நடத்தின கூட்டத்தை விட, மே 18 கூட்டத்தை விட இந்த வாட்டி பல மடங்கு ஆட்கள் அதிகமாக வந்திருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான பேர் வந்த ஒரு விஷயத்த அண்ணன் ஜெகதீச பாண்டியன் எப்படி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் 10,000 பேர்னு சொல்கிறாரு அப்படின்றது இல்லை. இது வந்து இப்போ இந்த ஒரே விஷயத்தில் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்தவங்க எல்லாருக்கும் தெரியும் அங்கே எத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை ஆயிரம் பேர், லட்சம் பேருக்கு மேலே கூடியிருக்காங்கன்றது வந்திருக்கவங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்போ இவர் 10,000 பேர் தான் வந்திருக்காங்கன்னு சொல்லும் போது இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குற மக்களுக்கு மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும் க்ளீனாக, இவர் பேசுறது எல்லாமே பொய் தான். அப்போ இவர் சீமான் அண்ணனை பற்றி பேசுறது பூராவுமே பொய் தான். இவர் வந்து கட்சியை பற்றி தரக்குறவா பேசுறது எல்லாமே பொய் தான். இவர் வந்து ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிட்டாரு, அதாவது பணத்துக்கு விலை போய் ஒரு வியாபாரத்தில் போய் இதுவாகிட்டாரு, ஒரு கட்சி கொள்கையிலேருந்து ஒரு வெளியில் போயிட்டாரு அப்படின்னும் போது அவர் வாய் திறந்தா பொய் தான் வரும்.
அதே மாதிரி அவர் பேசும்போது சொல்லியிருக்காரு, அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறதெல்லாம் பொய், சும்மா வாயை திறந்தாலே அவர் பொய்யா தான் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதாவது இப்ப தமிழ் தேசியத்துக்கு மாற்றா வந்து இப்ப அண்ணன் வேல்முருகன் அவர்களோட செயல்பாடு வந்து சரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அண்ணன் வேல்முருகன் செயல்பாடு சரியா இருக்குதா தப்பா இருக்குதா அப்படின்றதெல்லாம் வந்து இப்போதான் நீங்கள் பேசுகிறீங்க. ஏன் இத்தனை வருஷமாக பேசலை? இன்னைக்கு பேசுகிறீங்க. அண்ணன் வேல்முருகனை பற்றி பேசுகிறீங்க, அண்ணன் திருமாவளவனை பற்றி பேசுகிறீங்க, ஐயா வைகோவை பற்றி பேசுகிறீங்க, அவங்கெல்லாம் செய்யாததா சீமான் செஞ்சிட்டாரு அப்படின்னு பேசுகிறீங்க. இத்தனை வருஷமாக அதெல்லாம் ஏன் உங்களுக்கு தெரியாமல் இருந்தது? இத்தனை வருஷம் தெரியாதா? வைகோ பண்ணியிருக்காரு, திருமாவளவன் பேசியிருக்காரு, ஈழத்தமிழர் பிரச்சனையை வந்து வேல்முருகன் பேசியிருக்காரு. என்ன இதெல்லாம் வந்து அப்போ உங்களுக்கு தெரியாது, இத்தனை வருஷமா தெரியாதா? இப்போ கட்சியிலேருந்து வெளியில போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஞானோதயம் பிறந்து இதெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? இத்தனை பேர் பேசுறாங்க, சீமானுக்கு முன்னிருந்தே முன்னெடுக்கிறாங்க அவங்கெல்லாம். சீமான் வந்து இப்போதான் முன்னெடுத்து பேசுறாரு ஈழத்தமிழர் பிரச்சனை. இவங்க வந்து இவருக்கெல்லாம் முன்னோடிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து முன்னாடியே இவங்கெல்லாம் இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறம் தான் இவர் இதை பற்றி இப்போ தான் பேச ஆரம்பிச்சுக்கிறார் அப்படின்றதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்க முடியுன்றது தெரில. எப்படி வாய் கூசாமல் இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்றது தெரில. சரி பேசுனாங்க, சரி ஓகே, சரி சரிதான். இப்போ எல்லாம் எங்கே இருக்கிறாங்க? ஐயா வைகோ எங்கே இருக்காரு? அண்ணன் திருமாவளவன் எங்கே இருக்கிறாரு? அண்ணன் வேல்முருகன் எங்கே இருக்கிறாரு? அண்ணன் திருமுருகன் காந்தி எங்கே இருக்கிறாரு? இன்னும் எத்தனையோ எத்தனையோ பேர் எல்லாம் எங்கே இருக்கிறாங்க? ஈழத்தமிழருக்கு ஆதரவாக பேசினவங்க, தமிழ் ஈழத்தை வேணும்னு ஆதரிச்சவங்க இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறாங்க? ஏறக்குறைய 1.75 லட்சம் மக்களை வந்து கொன்று குவிச்ச காங்கிரஸ் திமுக கூட்டணி கூட தானே நிற்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? இல்லை கண்ணை கட்டி வச்சுக்கிறீங்களா? காங்கிரஸ் திமுக கூட்டணியில் நிற்கிறவன் ஒரு இனத்தையே அழிச்சவன் காங்கிரஸ் திமுக கூட்டணி அழிச்சவன் காங்கிரஸ், வேடிக்கை பார்த்து நின்னவன் வாயடிச்சு நின்னவன் திமுக, கண்ணும் காணாம கண்ணை கட்டி நின்றது அதிமுக, பிஜேபி, மற்ற எல்லா கட்சிகளும். இதை பற்றி யாருமே வாய் திறந்து பேசினது கிடையாது. இன்னைக்கு இன்னமும் வந்துட்டு சீமான் இன்னைக்கு தான் முன்னெடுக்கிறாரு, அண்ணன் வேல்முருகன் அன்னிலேருந்து பேசுறாரு, ஐயா வைகோ அன்னிலேருந்து பேசுறாரு, திருமாவளவன் அன்னிலேருந்து பேசுறாரு. அன்னிலேருந்து பேசுறவங்களாம் எங்க இருக்கிறாங்க? எடுத்துட்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்தது யாரு? தலைவர் பிரபாகரன் மக்கள்கிட்ட எடுத்துட்டு வந்து சேர்த்தது யாரு? யார் சேர்த்தது? வைகோ எடுத்துன்னு வந்து சேர்த்தாரா? இல்லை திருமுருகன் காந்தி எடுத்துன்னு வந்து சேர்த்தாரா? இல்லை வேல்முருகன் எடுத்துன்னு வந்து சேர்த்தாரா? இல்லை திருமாவளவன் எடுத்துன்னு வந்து சேர்த்தாரா? யார் எடுத்துன்னு வந்து சேர்த்தது? பிரபாகரன் தான் தமிழ் இனத்துக்கே தலைவன் அப்படின்னு இன்னைக்கு எல்லா தமிழ் மக்களும் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை எத்தனை வந்து சேர்த்தது யாரு? எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. சுத்தமா நீங்க வந்து ஒரு தேசியத்தை நேசிச்சிங்க, தமிழ் தேசியத்தை நேசிச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க போய் அந்த துரோகிகள் கூட்டத்தில் நீங்களும் ஒரு ஆளை போய் சேர்ந்துக்கிட்டு நீங்க அங்க போனதுக்கு அப்புறமா இங்க விமர்சனம் பண்ணிருக்கிறீங்களா, உங்களுக்கு அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை, சூடு சோரணம் இல்லை உங்களுக்கு? எத்தனை வருஷம் அண்ணன் கூட பயணிச்சிருப்பீங்க. என்ன மாதிரி ஒரு இளைய தலைமுறைகளுக்கு எடுத்துக்காட்டா இருக்க வேண்டிய உங்களை நாங்க இந்த மாதிரி பேசுற மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்களே, இதுதானே அசிங்கமா இருக்குது, கேவலமா இருக்குது. உங்களை கொண்டாட வேண்டிய நாங்க உங்களை இந்த மாதிரி பேச வேண்டிய எங்களை நிலைக்கு தள்ளுறது எது? ஏன் எங்களை மாதிரி பிள்ளைங்களுக்கு நீங்க தான் எடுத்துக்காட்டு. உங்களை நாங்க வந்து இன்ஸ்பிரேஷனை எடுத்து பின்தொடராம நீங்க இந்த மாதிரி வந்து துரோகிங்க பின்னாடி போய் நின்னீங்கன்னா அப்புறம் உங்க பின்னாடி எப்படி நாங்க வர முடியும்?
மக்களுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் இந்த தமிழ் தேசியத்துக்காக எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ, எவன் ஒருத்தன் உண்மையாக நேர்மையாக இருக்கிறானோ, கொண்ட கொள்கையிலேருந்து தடம் மாறாம 15-16 வருஷமா நிற்கிறானோ அவன் பின்னாடி தான் நிற்க முடியும். நீங்கள் அந்த மாதிரி நின்று இருக்கணும். உள்ளே இருக்கும்போது எதனா உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சுன்னா உள்ளே இருந்து அதை பேசணும். வெளியில போனவொடனே எல்லாரும் பேச வேண்டியது தானே. ஏன் உள்ளே இருக்கும்போது என்ன வச்சிருந்தீங்க வாயில? வாழைப்பழம் என்ன வச்சிருந்தீங்களா, இல்லை பலாப்பழம் வச்சிருந்தீங்களா? உள்ளே இருக்கும்போது பேச வேண்டியது தானே. வெளில போனவொடனே எல்லாரும் பேசுறது தானே. கட்சியை விட்டு வெளில போகிற எல்லாரும் அதான் பேசுவாங்க, அதான் நீங்களும் பேசுறீங்க.